ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே செவன்ட்டி ஒன்னோட ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா தள்ளு தள்ளு அந்த டாஸ்க் வந்துட்டு வருது, கேப்டன்சி டாஸ்க்கு. இதில் வந்துட்டு அதில் ப்ளே பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட்டிவாக வந்துட்டு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணலான்ற மாதிரி வருது. அதுபடி வினோத்க்கு கம்ருதீனும், அமித்க்கு கனியும், அரோராக்கு எஃப்ஜேவும், ஆதிரைக்கு சுபிக்ஷாவும், சுபிக்ஷாக்கு ஆதிரைக்கு சபரியும், இங்கே சுபிக்ஷாக்கு திவ்யாவும், பாருக்கு விக்ரமும் வந்துட்டு பண்ணுறாங்க. மாறி மாறி வந்துட்டு என்ன பண்ணணுன்னா, இவங்க கீழே படுத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்கும். அந்த அந்த பேஸ்கெட்டில் வந்துட்டு பால்ஸ் எல்லாம் சேகரிச்சுட்டே போகணும். அவங்கள தள்ளிக்கிட்டே போகணும். எங்கெல்லாம் பால் இருக்கோ அதில் முடிவில் யார் அதிகமான பால்ஸ் வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின் பண்ண மாதிரின்ட்டு. இதில் கம்ருதீன் வி வினோத்தை சூப்பராகவே இது பண்ணிட்டு போகிறாரு. அதில் வினோத் தான் அதிகமான பால்ஸ் வந்துட்டு வச்சுருக்காரு. ஸோ வினோத் தான் வந்துட்டு வின் பண்ணி தலைவராகிறாரு. அப்படியே கம்ருதீன் அவர் தலை மேலே தூக்கி வச்சுட்டு அப்படியே சந்தோஷமாக வந்துட்டு அந்த ரூம்குள்ளே டைல் வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாரு. டேய், ஏற்கனவே ஆடாத ஆட்டம் ஆடுவாங்க, இன்னும் கேப்டன் ஆகிட்டா இன்னும் ஆட்டம் ஆடுவானுங்களேன்ற மாதிரி தான் இருக்குது இந்த ப்ரோமோ பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.